ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான our dating story season one episode number two தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வளவலன்னு பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது our dating story season one episode number two. கதையோட ஓப்பனிங்லாம் நம்ம ஹீரோ அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போதே யோசிக்கிறான், நேற்று அதெல்லாம் உண்மையாலே நடந்துச்சான்னு எனக்கு இன்னும் ஏதோ கனவு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்போ நம்ம ஹீரோக்கு ஒரு மெசேஜ் வருது. அதை பார்த்துட்டு சரி என்ன ரெஸ்பான்ஸ் அனுப்புறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நான் கிளாஸுக்கு கிளம்புறேன்னு சொல்லிடுறான். அவ்வளோ சோகமாகிற மாதிரி எமோஜி போட்டு லேட் ஆகும் நான் வரக்கே அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ நம்ம ஹீரோ தம்ஸ் அப் போடுறா. பார்த்தா அவளே கிளாஸுக்கே வந்துட்டா. சார் வந்து உன்னோட பிளேஸுக்கு போய் உட்காருன்னு சொன்ன உடனே அவளும் போய் உட்காரா. ஸோ ஃப்ரெண்டு ஏன் லேட்டுன்னு கேட்கும், நான் மேக்கப் போகிற கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து கண்ணடிக்கிறா. என்னது நீ அவள் வீட்டுக்கு போனியான்னு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. நம்ம ஹீரோவும் நான் இன்னும் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகலை, அதனால தான் எதுவும் பண்ணலைன்னு சொன்ன உடனே நீ இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுவ நான் எதிர்பார்க்கல, அதுவும் இல்லாமல் நீ வந்து உண்மையாக சொல்ல போனால் நீ அந்தளவுக்கு பாப்புலர்லாம் கிடையாது தெரியுமா, ஆனால் உனக்கு அப்படியே ஆப்போசிட் அவ, ஸோ அதனால் நீ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நாலஞ்சு அட்வைஸ்லாம் போட்டு அனுப்புகிறாங்க. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ கிளாஸுக்கு வரான். ஸோ அப்போ வந்து ஏய் எனக்கு நேற்று கனவு வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேசிகிட்டு இருக்கா. பார்த்தா அவளோட ஃப்ரெண்டு முறைக்கிறா. இவ எதுக்கு என்ன முறைக்கிறா? சரி எனக்கு ஹோம் ஒர்க் இருக்கு, நம்ம ஹீரோ பயத்தில் போயிடுறான். பார்த்து அன்றைக்கி நாள் ஃபுல்லாமே நம்ம ஹீரோ கூட தான் சுற்றிட்டு இருக்கா. அவள் ஃப்ரெண்டும் பார்த்து நம்ம ஹீரோ முறைச்சிக்கிட்டே இருக்கா. ஸோ நம்ம ஹீரோவும் நீ இந்த விஷயத்தை யார்கிட்டயா சொன்னியான்னு கேட்கவும் ஆமாம் நிக்கோல் கிட்ட மட்டும் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா. நிக்கோல் என் ஃபஸ்ட் இயர்லேருந்தே எனக்கு ஃப்ரெண்டு, அதனால தான் நான் அவகிட்ட சொன்னேன்னு சொல்லவும் சரி அப்படியா சரி விடு அப்படின்னு சொல்கிறான். ஏன் இதை நீ சீக்கிரட்டாக வைக்கணும்னு நினைக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லவும் அப்படின்லாம் இல்லை சரி ஓகே ஆமாம் இந்த வீக்கெண்ட் நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அப்போனா உனக்கு டேட் பண்ணணும்னு ஆசையாக இருக்கான்னு சொல்லவும் அது ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். சரி அப்போ சண்டே எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, சாட்டர்டே நம்ம போகலாம் அப்படின்னு அவ சொல்கிறான். நம்ம ஹீரோவும் அச்சோ நாளைக்கு டேட்டிங் போகிற என்னென்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்கான். அப்போ வீடியோ சேட் பண்ணவோ நம்ம ஹீரோவும் அவன் வந்து என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கவும் நான் சும்மா தான் இருக்கேன், நாளைக்கு டேட்டிங் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு சொல்லவும் மூவி இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் அப்படின்னு சொல்லவும் என்ன மூவி உனக்கு மூவி பிடிக்குமான்னு அவ கேட்குறா. நம்ம ஹீரோவும் அது நான் ஒன்று கேட்கணும், நீ ஃப்ரீயாக இருக்க டயத்தில் என்ன பண்ணுவேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அவள் அதுக்கு எதுக்குன்னு கேட்குறா. அது இல்லை நான் அவனை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லவும் இது வரைக்கும் யாருமே என்கிட்ட அந்த மாதிரி கேட்டதில்லை, சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறான். நம்ம ஹீரோவை என்னென்னமோ யோசிச்சு பார்க்குறான். பார்த்தா டேட்டிங்க்கு ஷாப்பிங் தான் வந்திருக்காங்க. ச்சே உண்மையிலே இந்த ட்ரெஸ்ஸு இவளுக்கு இன்னுமே க்யூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சுற்றி இருக்கவங்களாம் பார்க்க செலிபிரிட்டி மாதிரி இருக்காங்களே சொல்கிறாங்க. சரி ஓகே அப்போ வா நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவள் கூப்பிட்றா. அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா இடமுமே வந்து போய் சுற்றி பார்த்துட்டாங்க ஆல்மோஸ்ட். எனக்கு ஷாப்பிங் பண்ணுறதுன்னா ரொம்பவே பிடிக்கும், நீ இந்த டேட்டை என்ஜாய் பண்ணுறியான்னு கேட்கவும் நான் என்ஜாய் தான் பண்ணுறேன், உன் மூஞ்சியை பார்த்தா நான் அப்படி தெரில அப்படின்னு அவள் சொல்கிறான். இல்லை நான் அவனை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், நீ அந்த கிளாஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாகற, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெக்கப்படுறாங்க. உண்மையாலே இவர் ரொம்பவே க்யூட்டாக இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அப்போ நிக்கோல் கால் பண்ணுறா. ஸோ அவங்க நார்மலாக தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து ஏதோ அவனை பற்றி தப்பாக பேசுகிற மாதிரியே கற்பனை பண்ணிக்கிறான். அதுவும் இல்லாமல் இவ கூட உட்காருக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறான். நம்ம ஹீரோவும் குட் மார்னிங் மெசேஜ் போகிறான். ஸோ அடுத்த நாள் ஆயிடுச்சு சண்டே. சண்டே ஒரு பிளான் இருக்குன்னு சொல்லியிருப்பா. ஸோ வேறு யாரு கூடயாவது டேட்டிங்க்கு போகிறாளா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கற்பனை பண்ணுறான். நம்ம ஹீரோக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஸோ அதனால் போயிட்டு கேம் விளையாண்டுருக்கான். ஸோ அப்படியே அடுத்த நாள் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், ஏய் நேற்று சும்மா கேமில் பிரித்து மேய்ஞ்சிட்ட போல அப்படின்னு சொல்லவும் பார்த்தா அவங்க வந்து பசங்க கூட நல்லா பேசிகிட்டு இருக்கா. ஃபைனலி நேற்று நைட்டு வந்து மெசேஜ் பண்ணியிருப்பா. ஸோ நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மெசேஜ் வருது, ஸ்டேஷன் கிட்டே வந்துரு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் சரி ஓகே கண்டிப்பாக பிரேக்கப் பண்ணாதான் சொல்ல போகிறா, அவளுக்கு அந்த பாய் ஃப்ரெண்டு தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவள் என்ன எந்த ஒரு விதத்துலையும் அவளுக்கு ஈக்குவல் இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போகிறான். எதா இருந்தாலும் நான் ஏற்றுக்க தயார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இந்த கேஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல, இதை நேற்று நாங்கள் நின்று வாங்கிட்டு வந்தோம், ஸோ இது ரொம்பவே சூப்பராக இருக்குது, என்ன உனக்கும் ஒன்று வச்சுருக்கேன், ஆனால் இது ஒரு ஆளுக்கு ஒன்று தானே கிடைக்கும்னு சொல்லவும் ஆமாம் அதனால தான் நிக்கோல் நான் நேற்று கூப்பிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறா. அதுவும் இல்லாமல் நம்ம ஃபோன் கேஸ் மேட்சிங்காக இருந்தால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஏன் உனக்கு இது பிடிக்கலன்னு கேட்கவும் நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே மனசை விட்டு ஒரு மாதிரி அழுகிற மாதிரி பேசுகிறான். நான் இதை சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை, நான் ஒரு செகண்ட் ரொம்பவே பயந்து போயிட்டேன், நான் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லவும் நீ ஹாப்பியாக இருக்கிறதே எனக்கு போதும் அப்படின்னு அவ சொல்லிட்டு நடந்து போகிறாங்க. இதுதான் ஒன் வீக் ஆனிவர்சரியோட பரிசு அப்படின்னு சொல்லி அவள் கொடுத்துருக்கா. ஸோ நம்ம ஹீரோ வந்து மன்னிப்பு கேட்குறான், இதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லவும் அதை பற்றி சொல்லு அப்படின்னு அவ சொல்கிறா. அந்த பொண்ணோட பேர் குரோஸ், நாங்கள் மிடில் ஸ்கூலில் தான் சந்தித்தோம், அந்த பொண்ணு மற்ற பசங்களை விட நான் டிஃப்ரெண்ட்டுன்னு சொன்னா, அதுக்கப்புறம் நான் அவகிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணேன், பட் ஆனால் அவள் என்ன ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்த்தேன்னு சொல்லிட்டா. ஒரு வேளை அது நடந்துருந்துச்சுன்னா நீ என்கிட்ட கேட்டுக்க மாட்டேலன்னு கேட்கும். இல்லை இல்லை அதெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லவும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, ஏன்னா எங்கள் அப்பா அம்மா கூட மிடில் ஸ்கூலில் தான் பார்த்தாங்க, அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்கிறான். அப்போ ஒரு கார் கிராஸ் ஆகி போகுது. ஹே இந்த கார் எனக்கு நல்லாவே தெரியும் தெரியாது, ஒரு லிமிடெட் எடிஷன், அதுவும் இல்லாமல் அது ஒரு டாப் ஸ்பீடு அந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஹீரோ லெக்சர் எடுத்துகிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினை டக்குன்னு பார்த்துட்டு அச்சோ சாரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். பரவாயில்ல நான் உன்னை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவ சொல்கிறான். எனக்குமே ஸ்போர்ட்ஸ் கார்னால் ரொம்பவே பிடிக்கும், எங்கள் அப்பா அம்மா கூட சேர்ந்து நான் ஒரு ரைடு அதுவும் வேகமாக போகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், ஆனால் அவங்களோட முடிவு எண்டிங் அதாவது டிவோர்ஸில் தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு அவ சொல்கிறா. இங்கே பாரு ரூனா, நீ இதை பற்றியெல்லாம் கவலை பண்ணுன்ற அவசியமே கிடையாது, ஏன்னா எப்போவுமே உன்னை சுற்றி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு அவ சொல்கிறான். அதுவும் இல்லாமல் ஷாப்பிங் போகும்போது நீ எந்தளவு எக்ஸைட் ஆகிறேன்னு எனக்கு நல்லா தெரியும், பரவாயில்ல நீ இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலீவாக இருக்குது அப்படின்னு அவ சொல்கிறா. சரி ஓகே அப்போனா வந்து ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம ரேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. நம்ம ஹீரோவும் இவளை பற்றி நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே போகிறான். ஸோ அப்படியே வீட்டுக்கு வந்து பார்த்தா நிக்கோல் கிட்ட தான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கா. ஸோ அவனை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவன் எனக்கு செட் ஆவான்னு தோணுது அப்படின்னு சொல்கிறா. யாராக இருந்தாலும் சரி நான் யாரையும் நம்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறா. அப்படியே அடுத்த நாள் காலையில் பார்த்தா ரெண்டு பேருமே ஸ்மைல் பண்ணிக்கிறாங்க. அப்போ டீச்சர் வந்து எல்லாரும் பிளேஸில் உட்காருங்க, ஒரு நியூ ட்ரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யா அது வேறு யாரும் கிடையாது, வந்தது நம்ம ஹீரோ ப்ரப்போஸ் பண்ண அந்த குரோஸ்ன்ற அந்த பொண்ணு தான். இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி திடீர்னு அந்த ஹீரோ ப்ரப்போஸ் பண்ண அந்த பொண்ணே வந்திருக்கா. ஸோ இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்பில் என்னென்ன மாற்றம் வரப்போகுதுன்றதை அடுத்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.